அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் உறவுகளே. நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணினா ஃபாலோ பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்கிற லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 ஏக்கரா லேண்டுங்க. இந்த லேண்டு கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்டில் பெரிய வெட்டிங்கிற ஏரியாவில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிக்குதுங்க. பெரிய வெட்டிலேருந்து மெயின் ரோட்லேருந்து இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 3 to 4 kilometre வரணுங்க. கட் ரோடு தார் ரோடு பேஸ்லேயும் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வீடியோவில் தெரியுது இதே லேண்டு தானுங்க. 300 அடி தார் ரோடு ஃபேஸ் வருங்க. நம்ம காட்டை தொட்ட மாதிரி பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் இருக்குது. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறவங்களுக்கு, இல்லை வாங்கி ஃபேக்ட்ரி பர்பஸ்க்கு, கோழி பண்ணை ஓடுறதுக்கு, எதுக்கு வேணாலும் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா சூட்டபிள் ஆகுங்க. மல்டி பர்பஸ் லேண்டுங்க. இது ஒரு சென்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 61,000 ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருந்து அப்படின்னா நம்ம இன்னுமே குறைச்சி பேசலாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுனுங்க. இடம் பிடிச்சிருந்தா என்னோட நம்பர் கால் பண்ணுங்கள். என்னோட நம்பர் 80 127 38 304. நன்றி, வணக்கம்.